வணக்கம். முக்கிய செய்தி. தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு ரூபாய் ஐயாயிரம் பொதுமக்களுக்கு ஜாக்பாட் அடிக்குமா? இன்று தமிழக அரசு முக்கிய முடிவு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் பொங்கல் பண்டிகையொட்டி ரேஷன் அரிசி அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரொக்க பணத்துடன் கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலு ஆகிய ஆண்டுகளில் ஆட்சியை பிடித்த திமுக அரசு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் ஆயிரம் ரொக்கப்பணம் வழங்கி வந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டும் வழங்கப்பட்டது. இந்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நெருங்கி வருவதால் வரவிருக்கும் பொங்கல் பண்டிகையில் ரொக்கப்பணத்துடன் கூடிய பொங்கல் பரிசு மீண்டும் வழங்கப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு பொதுமக்கள் மத்தியில் வலுப்பெற்றுள்ளது. பொதுமக்கள் மத்தியில் மூவாயிரம் முதல் ஐயாயிரம் வரை ரொக்கப்பணம் வழங்கப்படலாம் என்ற பல்வேறு ஊக்கங்கள் பேசப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கப்பணம் வழங்குவது தொடர்பான முக்கிய ஆலோசனைக் கூட்டம் இன்று செவ்வாய்க்கிழமை சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெறவுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் மற்றும் துறை சார்ந்த உயர் அதிகாரிகள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த கூட்டத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பில் இடம்பெறும் பொருட்கள், அதற்கான மொத்த செலவு, கூடுதலாக வழங்கப்பட வேண்டிய ரொக்கப்பணத்தின் அளவு போன்ற முக்கிய அம்சங்கள் குறித்து முடிவு எடுக்கப்பட உள்ளது. உறுதிப்படுத்தப்படாத தகவலின்படி பொங்கல் பரிசு தொகுப்பில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகியவை இடம்பெறும் என தெரிகிறது. மேலும் ரூபாய் ஐயாயிரம் ரொக்கப்பணம் வழங்கப்படும் என்ற தகவலும் அரசியல் வட்டாரங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. ஐயாயிரம் ரூபா கொடுத்தாங்கன்னா மகளிர் உரிமை தொகை ஒரு ஆயிரம் ஆறாயிரமாக மாறும். நாலாயிரரூபா கொடுத்தாங்கன்னா ஐயாயிரமாக மாறும். மூவாயிரரூபா கொடுத்தா நாலாயிரரூபா மாறும். ரெண்டாயிரரூபா கொடுத்தா மூவாயிரரூபாவா மாறும். ஸோ என்னதை கொடுக்க போகிறாங்கன்னு தெரில. ஜனவரி மாதத்தின் முதல் வாரத்தில் வீடு வீடாக டோக்கன்கள் வழங்கப்படும். அது வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். எல்லா வருஷமும் அப்படி தான் பண்ணுவாங்க. பட் அந்த டோக்கன் வந்து வெறும் தொகுப்புக்கா இல்லைன்னா பணத்துக்கா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கணும். இன்றைக்கி சூப்பராக முடிவு எடுக்க போகிறாங்க. அதுக்கான பதில் வந்து நாளை அல்லது நாளை மறுநாள் வெளியாகலாம். பொங்கல் பரிசை கிறிஸ்துமஸ் அன்னைக்கு அறிவிக்கலாம், இல்லை என்றால் அதற்கு முந்தைய நாள், அதாவது நாளை அறிவிக்கலாம்.